கோவிலின் அருகே கூடிய கோட்டங்கள் தலையார் கலையா குழந்தைகள் பெரியவர் அனைவர இழுக்கும் குமரன் அவன் கலையா திருச்செந்தூரின் கரலோகரத்தில் செந்தில் நாதன் பரதாங்கம் கேலில் தேடி வருவோ செல்லாம் இரணும் கூடும் செய்வார் யரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று வாடுகின்ற ஏழைகளை காடும் முகம் ஒன்று சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று ஜாதி மத பேதம் இன்றி பார்க்கும் முகம் ஒன்று நோய் நொடிகள் சீர்த்த வைக்கும் வண்ணமுகம் ஒன்று நூறு முகம் காட்டுறமா அறுமுகம் இன்று மங்கையரின் குங்குமத்தை காக்கும்